Hi friends, welcome to our channel Hyderabad Tamil கண்மணிகள். எல்லாரும் எப்படி இருக்கீங்க? நாங்கள் ரொம்ப நல்லாயிருக்கோம். இன்றைக்கி என்ன வீடியோ பார்க்க போகிறோன்னா, எங்கள் சொந்த ஊரில் நடக்கிற ஒம்பதாம் நாள் திருவிழாவை தான் வந்து பார்க்க போகிறீங்க. இதுதான் ஃபர்ஸ்ட் டைம் என்னோடய சேனலை பார்க்குறீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்தில் உள்ள பெல் ஐக்கானையும் ஆன் பண்ணி வச்சுக்கோங்க. அப்போ தான் நான் போடுற வீடியோஸ் உங்களுக்கு ரெகுலராக நோட்டிஃபிகேஷனில் வரும். இப்போ வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். ஒன்பதாம் திருநாள் ரொம்ப கிராண்டாக நடக்குங்க. வான வேடிக்கையோட நிறைய லைட் செட்டிங்ஸு, கோயிலை சுற்றி ஃபுல்லாக அலங்காரங்கள், பார்க்கவே ரொம்ப அழகாக இருக்கும். இப்போ வந்து கரெக்டாக வந்து ப்ரேயர் நடந்துகிட்ருக்கு. அங்கே பாருங்கள், ஃபாதர் வந்து பிரசங்கம் வந்து நடத்திட்டுருக்காரு. மக்கள் எல்லாருமே உக்காந்து கவனிச்சிட்ருக்காங்க. அந்த டெக்கரேஷன்ஸ்லாம் பார்க்கும் போதே ரொம்ப சூப்பராக அழகாக இருக்குல்ல. நிறைய பேர் வந்து எங்கள் கோயிலுடைய பேர் என்னன்னு கேட்டிருந்தீங்க. புனித செபஸ்தியார் ஆலயம் மாடத்திட்டு விலையில தான் இருக்குது. எங்கள் சொந்த ஊருடைய பேர் வந்து மாடத்தட்டு விளை. நிறைய பேருக்கு தெரிஞ்சிருக்க நிறைய வாய்ப்புகள் இருக்குது. தெரிஞ்சவங்க கண்டிப்பாக வந்து கமெண்ட் பண்ணுங்கள். ஸோ நாங்களுமே வந்து ப்ரேயரில் தாங்க உட்காந்து கவனிச்சிட்ருக்கோம். நாங்கள் வந்து ஹைதராபாத்லேருந்து இங்கே கன்னியாகுமரிக்கு வந்து எப்போ வந்தோன்னா, கரெக்டாக ஏழாம் திருநாள் நைட்டு தான் வந்து வந்தோம். ஸோ அதனால் வந்து ஏழாம் திருநாளும் எட்டாம் திருநாளுடைய வீடியோவை வந்து நான் ஆல்ரெடி அப்லோட் பண்ணியிருக்கேன். வேணுன்றவங்க மறக்காமல் செக் பண்ணி பாருங்கள். ஸோ அதில் பார்த்தாலே வந்து உங்களுக்கு தெரியும் எவ்வளோ பெரிய ஊருன்னு. கிட்டத்தட்ட மூவாயிரம் குடும்பங்கள் வாழ்கிற அவ்வளோ பெரிய ஊர். மூவாயிரம் குடும்பங்கள்னால் அப்போ எவ்வளோ மக்கள் இருப்பாங்கன்னு யோசிச்சு பாருங்கள். ரொம்ப பெரிய ஊர், ரொம்ப சூப்பராக கிராண்டாக பண்ணுவாங்க. இங்கே இந்த பத்து நாளுமே ரொம்ப கோலாகலமாக இருக்கும் இந்த சர்ச்சுக்கு முன்னாடி. இப்போ வந்து வான வேடிக்கை எல்லாமே முடிஞ்சு, ப்ரேயர் எல்லாமே முடிஞ்சு, மக்கள் எல்லாருமே வந்து அவங்கவுங்க வீட்டுக்கு வந்து கிளம்பிட்டு இருக்காங்க. ஆக்சுவலாக நைட்டு தான் வந்து ரொம்ப சூப்பராக இருக்கும் ப்ரேயரு. இப்போ வந்து என்ன பண்ணுவாங்கன்னா, தேர் இழுக்கிறது வந்து நடக்கும். மொத்தம் மூணு தேர் வந்து இழுப்பாங்க. ஸோ இப்போ தான் வந்து ரெடி ஆகிட்டு இருக்கு தேர் இழுக்கிறதுக்கு. ப்ரேயர் முடிச்சுட்டு கொஞ்ச நேரம் கழிச்சதுக்கப்புறமா வந்து ஃபாதர் வந்து மந்திரிச்சு வந்து தேரை வந்து இழுக்க ஸ்டார்ட் பண்ணுவாங்க. ஸோ இப்போ தான் வந்து ஃபஸ்ட்டு தேர் வந்து நகர்ந்திருக்கு. அடுத்தாவது தேர் வந்து இங்கே ரெடியாக இருக்குது. ஸோ மக்கள் எல்லாருமே வந்து அதை பார்த்து கவனிச்சிட்டு இருக்காங்க. நாங்களுமே வந்து இந்த வருஷம் ரொம்ப சூப்பராக என்ஜாய் பண்ணோன்னு தான் சொல்லணும். ஏன்னா வந்து நாங்கள் ஃபைனலாக தான் வந்தோம். இந்த வருஷம் ஹஸ்பண்டுக்கு வந்து கொஞ்சம் லீவ் கிடைக்காததுனால லீவு எப்படி கிடைச்சதோ அதுக்கேற்ற மாதிரி தான் ஷெடியூல் பண்ணி வந்திருந்தோம். ஸோ அதனால் வந்து எட்டாம் திருநாள் இருந்ததுலாம் எங்களால் ரொம்ப என்ஜாய் பண்ண முடிஞ்சிச்சு. அதுக்கு முன்னாடிலாம் நல்ல ப்ரோக்ராம்ஸ்லாம் இருந்திருக்கும். ஆனால் வந்து என்னால் வந்து இங்கே இல்லாததுனால வந்து என்னால் போஸ்ட் பண்ண முடியல. ஸோ அதனால் வந்து எட்டாம் திருநாள்லேருந்து ரொம்ப கிராண்டாக நான் வந்து ஷூட் பண்ணி எல்லாத்தையுமே வந்து போஸ்ட் பண்ணிகிட்ருக்கேன். இதுதான் வந்து மெயின் சென்டர் ஏரியா. இங்கே தான் வந்து ப்ரேயர் நடக்கும். அடுத்து இது வந்து கெபி எவ்வளோ அழகாக சூப்பராக அலங்காரம் பண்ணியிருக்காங்கன்னு பாருங்கள், மாதாவுடைய கெபியை. இங்கே வந்து எப்பயுமே வந்து நம்ம எப்போ போனாலுமே வந்து ப்ரேயர் பண்ணிக்கலாம். அந்த சின்ன கேட் தான் இருக்கும். ஸோ எப்பயுமே அது ஓப்பனில் தான் இருக்கும். எப்போ வேணாலும் போய் மாதா கிட்ட நம்ம தேவையானது எல்லாமே கேட்டுக்கலாம். ஸோ அடுத்து வந்து இப்போ காட்டுறேன் பாருங்கள், செபஸ்டியாரை வந்து இந்த திருவிழா டைம் அப்போது செபஸ்டியாரை வந்து வெளியில் வச்சுருப்பாங்க. ஸோ இவர் வந்து புனித செபஸ்தியார் வந்து ரொம்ப அற்புதமானவர். அவங்கள வந்து நம்ம பார்க்குறதெல்லாம் வந்து ரொம்ப கொடுத்து வச்சுருக்கணும். ஸோ எப்பயுமே திருவிழா அப்படின்னா மக்கள் எல்லாருமே ஃபாரின்லேருந்து வெளியூர்லேருந்து கண்டிப்பாக இந்த பத்து நாள் திருவிழாவை வந்து ரொம்ப உன்னிப்பாக வந்து கவனித்து எல்லாருமே ப்ரேயரில் வந்து நல்லா சூப்பராக பண்ணி எல்லா மக்களுமே ஒன்று கூடுற நாளாக தான் இருக்கும். ஸோ நானுமே வந்து இந்த வீடியோவில் வந்து காட்டியிருக்கேன் பாருங்கள். முடிஞ்ச அளவுக்கு எல்லாத்தையுமே நான் வந்து ஷூட் பண்ணியிருப்பேன். ஸோ ப்ரேயரை முடிச்சதுக்கப்புறமா நாங்களுமே வந்து சர்ச்சுக்கு வெளியில் ஷூட் பண்ணது தான். எங்களால் முடிஞ்ச அளவுக்கு கொஞ்சம் கொஞ்சமாக வந்து நான் ஷூட் பண்ணியிருப்பேன். ஏன்னா வந்து நிறைய சவுண்ட்ஸு, பேக்ரவுண்ட் சவுண்ட்ஸ்லாம் இருக்கும்போது நிறைய காப்பிரைட் இஷ்யூஸ்லாம் வரும். அதனால முடிஞ்ச அளவுக்கு என்ன என்னோடய வாய்ஸ் ஓவர் தான் வந்து நான் கொடுத்துட்ருக்கேன். இது வந்து பெரிய கொடி மரங்க. சர்ச்சுக்கு ஃப்ரண்ட்லேயே வந்து கொடி மரம் இருக்கும். இப்போ வந்து எல்லாமே முடிஞ்சதுக்கப்புறமா சும்மா லைட்டாக ஒன்பதாம் திருநாள் நைட்டு வந்து திருவிழா கடையை வந்து காமிச்சிருப்பேன். பத்தாம் திருநாள் தான் நாங்கள் நிறைய பர்ச்சேஸ் பண்ணுவோம். இருந்தாலும் ஒன்பதாம் திருநாளைக்கு நைட்டே வந்து சும்மா போயிட்டு ஒரு விசிட் அடிப்போம். ஸோ இது வந்து என்னது அப்படின்னா வந்து குலுக்கி சர்பத்துன்னு சொல்லுவாங்க. எங்கள் கன்னியாகுமரியில் ரொம்ப ஃபேமஸ்ஸு. சர்பத்துனாலே ஃபேமஸ் தான். நுங்கு சர்பத்து, இளநீர் சர்பத்து, அந்த மாதிரி நிறைய விதவிதமாக இருக்கும். ச நானே வந்து எனக்குமே வந்து சர்பத்னால் என்னன்னே தெரியாது. ஆக்சுவலாக இங்கே வந்ததுக்கப்புறம் தான் சர்பத்து அப்படின்றதே வந்து தெரியும். நீங்கள்லாம் யாராவது சர்பத் குடிச்சிருக்கீங்களான்றதை கண்டிப்பாக வந்து எனக்கு சொல்லுங்கள். அது இந்த குலுக்கி சர்பத்து வந்து நல்லா வெரைட்டியாக வச்சுருப்பாங்க. Litchi, mango, kiwi, strawberry, blueberry அப்படின்னு நிறைய வெரைட்டிஸ் இருக்கும். ஸோ அதுதான் வந்து நாங்கள் வந்து கேட்டு எங்களுக்கு என்ன ஃப்ளேவர் வேணும்னு கேட்டு குடிச்சிட்ருக்கோம். ஆக்சுவலாக லிச்சி ஃப்ளேவர் தான் வந்து சூஸ் பண்ணியிருந்தோம். அது கொஞ்சம் நல்லாயிருக்கும். இப்படி தான் வந்து குலுக்கி தருவாங்க அங்கே சர்பத்து, நல்லா டேஸ்டியாக இருக்கும். இவன் வந்து எங்கள் அண்ணியோட பையன். நானுமே வந்து சர்பத் குடிச்சிட்ருக்கேன். ஸோ இப்படி தாங்க ஒன்பதாம் திருநாள் போச்சு. அடுத்து பத்தாம் திருநாள் வந்து நம்மளோட சேனலில் வந்து போஸ்ட் பண்ணுவேன். ரொம்ப இன்ட்ரெஸ்டிங் vlog-ஆ இருக்கும். மறக்காமல் செக் பண்ணி பாருங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா மறக்காமல் சேனலை வந்து சப்ஸ்கிரைப் பண்ணிவிடுங்க, லைக் பண்ணிவிடுங்க, எல்லாருக்கும் ஷேர் பண்ணுங்கள். பாய்.